நாட்டிலேயே அதிக அளவில் இலவம் பஞ்சு உற்பத்தி செய்யப்படும் பகுதி என்ற பெருமையை தமிழகத்தின் போடிநாயக்கனூர் பெற்றுள்ளது. ஆனால் இலவம் பஞ்சுக்கு உரிய கொள்முதல் விலை இல்லாதது மற்றும் நடுவண் மாநில அரசின் தவறான வரி விதிப்பு கொள்கைகளால் இலவம் பஞ்சு உற்பத்தி தொழில் நலிவடைந்துள்ளது. இதுகுறித்த செய்தி தொகுப்பை இப்போது பார்ப்போம்.
இலவு காத்து கிளிக்கு வேண்டுமானால் இலவம் பஞ்சு மரங்கள் கனி கொடுக்காமல் இருக்கலாம். ஆனால் உடல் சூட்டை தணித்து இதமான தூக்கத்தை இலவம் பஞ்சு மெத்தைகள் தந்துவிடும். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் மற்றும் சுற்று வட்டாரப் பகுதிகளில் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் இலவம் பஞ்சு தொழிலை சார்ந்து வாழ்ந்து வருகின்றனர். முற்றிய இலவம் காய்களை பறித்தல், விதை, சிம்பு உள்ளிட்ட பகுதிகளை நீக்கி தூய்மை செய்தலாகிய பணிகளுக்குப் பிறகு முதல் தர பஞ்சு கிடைக்கிறது. இதன் மூலம் தயாரிக்கப்படும் மெத்தைகள் தரமானவை என்பதால் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளுக்கு அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்பட்டு வந்தன. அதே நேரத்தில் மெத்தைகளை பொறுத்தவரை உள்ளே இருப்பது இலவம் பஞ்சா, பருத்தி பஞ்சா அல்லது மூன்றாம் தர தயாரிப்பா என்பது பொதுமக்களுக்கு அவ்வளவாக தெரிய வாய்ப்பில்லை. இதன் காரணமாக இலவம் பஞ்சு மெத்தைகள் விற்பனையில் பின்னுக்கு தள்ளப்பட்டு மற்ற வகை மெத்தைகள் கோலோச்சுவதை காண முடிகிறது.
முப்பது வருஷத்துக்கு மேலே இலவ மஞ்சு வியாபாரம் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இலவ மஞ்சு வியாபாரத்தை பொறுத்தளவு இன்றைக்கி போடிநாயக்கனூரில் ஐம்பது மில்லுக்கு மேலே ஓடிக்கிட்டு இருந்தது. இன்றைக்கி இந்த பேட்டைகளில் இன்றைக்கி பன்னெண்டு பேட்டைகள் தான் இன்றைக்கி ரன் ஆகிட்டு இருக்குது. ஆர்டர்ஸ் எல்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கல. இதற்கு காரணம் அடிமானம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. பஞ்சுகள் வந்து எதிர்பார்த்த மாதிரி மூணு மாநிலங்களுக்கு தான் போகுது. மேற்கு வங்கம், கேரளம், தமிழ்நாடு, இது மூணுலையுமே வியாபாரங்கள் இல்லை. ஃபோம் மெத்தைகளோ வெளிநாட்டு பஞ்சுகள் இறக்குமதி பண்ணுறதுனால எங்களுக்குரிய வியாபாரங்கள் இல்லாமல் இருக்குது. பஞ்சு விலை ரெண்டு வருஷமாக வந்து முந்நூறுரூவாய்க்கு மேலே விற்ற பஞ்சு இன்றைக்கி நூற்றி அறுபது ரூபா, நூற்றி எழுபது ரூபா தான் விற்குது. ஆனால் அதுக்குரிய வியாபாரங்களும் எதிர்பார்த்த மாதிரி இல்லை. நாங்களும் தொழிலாளர்களும் பெரிய அளவில் இதில் பாதிக்கப்பட்டிருக்கோம். இதுக்கு அரசாங்கம் தகுந்த உதவி செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஒருபுறம் இலவம் பஞ்சு மெத்தைகளுக்கு வரவேற்பு குறைந்துள்ளது, மறுபுறம் உற்பத்தி செலவுகளுடன் ஜிஎஸ்டி உள்ளிட்ட வரிகளும் வணிகர்களை பிழிந்தெடுக்கின்றன. இதனால் போடி நாயக்கனூரில் பஞ்சுப்பேட்டைகள் அடுத்தடுத்து மூடப்பட்டு வருகின்றன.
இலவம் பஞ்சு வந்து முதல்ல நாங்கள் கையில் அடித்து செஞ்சு பூரா பெட்டு எல்லாம் போட்டு பண்ணோங்க. அப்போல்லாம் தொழில் நல்லா தான் இருந்துச்சு. இப்போ இதானது காரணம் வந்து மேக்சிமம் வந்து கவர்மெண்ட்டு தான் சார் சார் காரணம். கவர்மெண்ட் இல்லைன்னா வியாபாரம் நல்லா இருக்கும் நம்பிக்கை. ரெண்டாவது வரி வந்து ஜிஎஸ்டி வரி வந்து மெத்தைக்கு ஒரு வரி, பஞ்சுக்கு ஒரு வரி எல்லாம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி எங்களுக்கு வந்து செஸ்ஸு வந்து தேனி டிஸ்ட்ரிக் மட்டும்தான் செஸ் இருக்குது, வேறு எந்த டிஸ்ட்ரிக்ட்லையும் செஸ்ஸு கிடையாது. இப்போ ஒரு பர்சன்ட் சொல்லும்போது அவங்க எங்களை வந்து பிளாக் பண்ணி விற்கிறாங்க. அதனால் நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியல. அதான் செஸ்ஸை காலி பண்ணணும், வரியை எங்களுக்கு குறைக்கணும். அஞ்சு பர்சன்ட்டுங்கிறத மெத்தைக்கு அஞ்சு பர்சன்ட்டை போட சொல்லுங்கள். பஞ்சுக்கு இருக்கிற மாதிரி மெத்தைக்கும் போட சொல்லிடுங்க. அஞ்சு பர்சன்ட் போட்டால் போதும்.
மற்ற மெத்தைகள் உடலின் வெப்பத்தை அதிகரித்து காட்டி அரிப்பு உள்ளிட்ட தோல் நோய்களை உருவாக்கக்கூடியவை. ஆனால் மருத்துவ குணம் கொண்ட இலவம் பஞ்சுகளோ உடலில் உள்ள கெட்ட நீரையும் உறிஞ்சக்கூடியவை. இதை உணர்ந்து இலவம் பஞ்சு தொழிலுக்கு அரசும் பொதுமக்களும் ஊக்கமளிக்க வேண்டும். இல்லாவிட்டால் இலவம் பஞ்சு தொழிலே ஆழ்ந்த தூக்கத்துக்கு சென்றுவிடும் ஆபத்து உள்ளது.